Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இளவரசன் ஒரு நகை வாங்கியிருப்பாருங்க. நான் நகை வாங்கியாச்சுன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்களாமா. அப்புறம் எந்த சப்ஸ்கிரைபர் அவரை பார்த்தானா எங்களுக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் யாராச்சும் இருந்தால் கொஞ்சம் கட்சி படுத்து கொடுங்க. என்ன காரணம்னா, ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கெல்லாம் இவங்க கிடையாது. பொதுவாக ஒரு குடும்பத்தில் நகை வாங்கினா எப்படி சந்தோஷப்படுவாங்கன்னா, கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு பல வருஷ கனவு என்னென்னா, ஒன்று வீடு கட்டணும், ஒன்று நகை வாங்கணும், ஒன்று கல்யாணம் பண்ணணும். ஆனால் இவங்க எந்த இடத்துலையும் கஷ்டப்படல, எங்கேயும் போய் உழைக்கல. ட்ராமா போட்டு கணவன் மனைவி மாறி மாறி சண்டை போட்டிருப்பாங்க. கணவர் வந்து மாமியார் வீட்டில் அடி வாங்குற மாதிரியெல்லாம் ட்ராமா வந்திருக்குங்க. அப்புறம் அவங்க அம்மா வீட்டில் இந்த அம்மையார் காயத்ரி அம்மையார் அடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சிரிக்கும். இப்படியெல்லாம் போட்டு போட்டு அதாவது நகை வாங்கியிருப்பாங்க. அப்படி எப்படி நகை வாங்குறாங்கன்னா, ஒரு நகையை கொண்டை அடமானம் வச்சு அந்த இதில் வாங்குறாங்க. இதில் பெருமைப்படுறக்கோ ஆனந்த கண்ணீர் வடிக்கிறக்கோ இல்லை. ஆனந்த கண்ணீர் வடிக்கணும், இதுக்கு மட்டும் நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்காதீங்க. ஒரு பொண்டாட்டியோட தாலி கழட்டி வச்சுட்டு போன்னு சொல்கிறவர் தான் நம்ம சொன்னவர் தான் இளவரசர். அதுக்கு ஆனந்த கண்ணீர் வடிச்சிங்களா? கண்டிப்பாக வடிச்சிருக்க மாட்டீங்க. என்ன காரணம்னா, எல்லாரும் ஆனந்த கண்ணீர் வடித்தா வடிச்சேன்னு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓ, வடிச்சிருப்பாங்க, ஒன்றும் தப்பில்லை. ஆனால் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வருமானத்தில் வாங்கணும். அது விட்டு போட்டு யூடியூப் வருமானத்தில் தான் இவர் வாங்கிக்கிறாரு. சில மாதங்களுக்கு முன்பு அதே நகைத்தான் காயத்ரி அம்மையாரோட நகையை குடு அடமானம் வைக்கணுன்ட்டு, எதுக்காக வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணுன்ட்டு காசு இல்லையாமா அப்படி ஒரு வீடியோ போட்டிருப்பார். இப்போ வந்து நகை வாங்கிக்கிறாங்க ஆனந்த கண்ணீரமாக. அந்த அம்மா கண்ணீர் வடிக்கிறது இது முதல் முறை அல்ல, பல கண்ணீர் வடிச்சிருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவி சண்டை ட்ராமா, பல சண்டைகள் அரங்கேறி இருக்குது. அதில் நீங்கள் போய் ஆனந்த கண்ணீர் வடிச்சிருப்பீங்கன்னா கண்டிப்பாக வடிச்சிருப்பாங்க. ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இவரெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அக்கா பையங்கிற ஒரு பொய்யை சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அது அக்கா பையனே கிடையாது. எந்த பையனும் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். யாரையும் ஒரு நாள் ஏமாற்ற முடியாது. ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். இவர் நகை வாங்கினால நிறைய பேர் ஆனந்த கண்ணீர் வடித்து கச்சிப்பே நனைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இல்லைங்க. உழைச்சி கஷ்டப்பட்டு காலையில் சாயந்தரம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கணும். உழைச்சி வர வருமானத்தில் நகை வாங்கினா நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கலாம். அடுத்த குடும்பத்தில் நகை வாங்கி நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடித்து ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நகை வாங்கினா நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கல. யார்? உங்கள் மனைவி வடிக்கல, உங்கள் அப்பா அம்மா வடிக்கல. நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தா இவருக்கு என்ன ஆக போகுது? இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் ஒரு 100K வந்திருக்குன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோக்கு தான் வரும். அப்புறம் சண்டை பிடிக்கிற வீடியோக்கு வரும். ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு நம்ம இளவரசன் இல்லை. அதுதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, இவர் பேசுகிறது 50% உண்மை, 50% பொய் தான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, யூடியூப்பில் உட்காந்துட்டு எங்களுக்கு யூடியூப் சம்பளம் கொடுக்குது, எங்களுக்கு யூடியூப் வருமானம் கொடுக்குது, உலகத்துக்கே தெரியுங்க. இப்போது குடும்பத்தை காட்டிட்டு எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் நீங்கள் ஒரு ஆள் வந்து 5 வருஷமாக நீங்கள் யூடியூப்பே கத்தின்னு இருந்தால் உங்களுக்கு பல வீடியோல் ரீச் ஆகும், பல சப்ஸ்கிரைபர் வரும். அது விட்டு போட்டு இதில் வந்து பெருமை படுற அளவுக்கோ ஒன்றுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் பெரும் படுற அளவுக்கோ ஒன்றும் கிடையாதுங்க. பூரா பார்த்தீங்கன்னா குடும்ப சண்டை, குழந்தை காட்டி, இதுதான் வீடியோ. இல்லை அந்த சமையல் கட்டுலேருந்து வெளியே வர்றதில்லை. இது காட்டி வீடியோ போட்டு போட்டு நகை வாங்குறது ஒரு பெரிய சாதனை கிடையாது. அப்புறம் இளவரசர் கார் மேலே ஒரு வழக்கு இருக்குது, அதை பற்றி ஏதாவது சொல்லுவாங்களா? அது என்ன மாதிரி வழக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். மொத்தத்தில் ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு இவர் கிடையவே கிடையாதுன்னு திருப்பி திருப்பி நான் சொல்லுவேன். நகை வாங்குறதுன்னா நீங்கள் வந்து ஒன்றா வியாபாரத்தில் லாபம் வந்து அதில் அந்த வருமானத்தில் வாங்கலாம். இல்லை காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போய் கணவர் உயிரை கொடுத்து பாடுபடுவாருங்க. மனைவி வந்து எப்படா கணவன் வீட்டுக்கு வருவான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க காயத்ரி அம்மையார் பொறுத்தளவுக்கு கணவர் எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடாது, எந்த இடத்துலையுமே உழைப்புங்கிற வேர்வை துளி கொட்டக்கூடாது. இந்த மாதிரி ட்ராமா போட்டு குடும்ப கதையை பேசிட்டு வருமானம் பார்க்குறது இது வந்து பெருமைப்படுற அளவுக்கோ ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கோ ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனந்த கண்ணீர் வந்துருச்சுங்க, எங்கள் கண்ணில் தண்ணி வந்துருச்சுங்க. கண்ணில் தண்ணி வந்து என்ன பண்ணணுங்க? தொடங்கிங்க. அது விட்டு போட்டு இவர் வந்து எந்த இடத்துல கஷ்டப்பட்டு உழைத்து அந்த வருமானத்தில் நகை வாங்கினாருன்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு நகை கொண்டே அடமானம் வைக்கிறீங்க, கொஞ்சம் காசு போட்டு வாங்குறீங்க. அது யார் வேணால் பண்ணலாங்க, நானும் கூட பண்ணல. மொத்தத்தில் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த வருமானத்தில் நீங்கள் நகை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே கண்ணுலேருந்து தண்ணி வரும். எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் யூடியூபே கதின்ட்டு 3 சேனல் வச்சுட்டு மாறி மாறி வீடியோ போட்டு அதில் வர வருமானத்தில் நகை வாங்குறது யார் வேணால் வாங்கலாம். இலவச வருமானத்தில் யார் வேணால் நகை வாங்கலாம். அது பெரும் படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா பொதுவாக இவர் கட்டின பொண்டாட்டியோட தாலி கழட்டிட்டு வச்சு போன்னு சொன்னால் ஒரு பர்சன் தான், அவருக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. என்ன காரணம்னா அப்புறம் யாருமே பண்ண மாட்டாங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்போது திருப்பியும் வந்து தாலி கட்டியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ட்ராமா தான். மொத்தத்தில் அப்போ உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்திருக்காது. கண்டிப்பாக திட்டியிருப்பீங்க, என்னையே நீ இவ்வளோ ஒரு ஆள் அப்படின்னு திட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ ஆனந்த கண்ணீர் வந்திருக்குன்னா என்ன காரணம்னா யாரை வந்து ஆதரிக்கிறதுக்காக அர்த்தம் தெரியாது. மொத்தத்தில் என்னோடய சேனல் பார்க்காட்டி பாரு, நிறைய சேனல் இருக்குதுங்க, அவங்களெல்லாம் போய் ஊக்குவிங்க, அவங்களெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கஷ்டப்படுற ஃபேமிலி. ஆனால் நம்ம இளவரசனை பொறுத்தளவுக்கு எந்த இடத்துலையுமே எந்த காலத்துலையுமே உழைப்புங்கிற வேர்வை சிந்தாத ஒரு மனிதர் தான் இவர். பூரா ஆண்கள் கெட்ட வார்த்தை பேசுறது, பெண்களை கெட்ட வார்த்தை பேசுறது, அவங்கள பாவத்தை சம்பாதிச்சிருக்காங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்பு ஒரு பெண் கமெண்ட் பண்ணியிருக்குது, அந்த பெண்ணை கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அப்போ போய் ஆனந்த கண்ணீர் வடிச்சிங்களா? அப்போ வடிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் சூப்பருங்க, இப்படி தாங்க பேசணுங்க, அப்படி தாங்க பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க.
ஆனால் இவர் நகை வாங்கினாராமா, அதுக்கு நீங்கள் ஆனந்த கண்ணீர் வடிச்சிங்களாமா? அப்புறம் இவர் என்ன சொல்லுவார்? ஆவுனா எங்கள் சப்ஸ்கிரைபர் எங்கள் சப்ஸ்கிரைபர்னு சொல்லுவார். யோசிக்கிங்க.